பாசிப்பருப்பு போட்டு மணத்தக்காளி keerai koottu பண்ணலாமா? ரொம்ப ஈஸியாக ரொம்ப ருசியாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஃபஸ்ட் நாளே எங்கள் ஊர்லலாம் பருப்பை வேக போட்டுட்டு போய் தோட்டத்தில் கீரையை பிச்சுட்டு வருவோம். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே வாங்கி வச்சு சமைக்கிற மாதிரி இருக்குது. இந்த மணத்தக்காளி கீரையில் மணத்தக்காளி அப்புறம் அந்த பூவு எல்லாமே இருந்தது. எல்லாத்தையுமே ஒன்றா பிச்சு போட்டுட்டு அதுவும் ருசி சூப்பராக தான் இருக்கும். எந்த ஒரு கசப்பு தன்மையும் இருக்காது. ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ நீங்கள் ஊற்றிக்கலாம். நெய் கூட ஊற்றி சமைக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு வடகம், தாளிப்பு வடகம் இருக்கும் இல்லையா, செம்ம ருசியாக இருக்கும். அது சேர்த்து சமைச்சிங்கன்னா உங்களுக்கு அது இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சமாக சீரகம் கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா நான் ரெண்டு பட்டை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு கைப்பிடி பூண்டு, அப்புறம் ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம் நசுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இன்னொரு சைடில் பாசிப்பருப்பு கொஞ்ச நேரம் ஊற வச்சு வேக வச்சா சீக்கிரம் வெந்துடும். அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேன். அப்புறமா நல்ல வெங்காயம் அந்த இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா உங்களுக்கு வேணும்னா தக்காளி சேர்த்துக்கலாம். எனக்கு வேணான்னு தோணுதெல்லாம் நான் அது போட்டுக்கல, அதுவே டேஸ்ட் நல்லா தான் இருந்தது. பருப்புலேயே தேவையான அளவு உப்பும் போட்டு வேக வச்சுக்கலாம். அப்புறமா அந்த கீரை போட்டதும் நல்லா வதக்கிக்கணும். பருப்புலேயே உப்பு போட்டதுனால இதில் நீங்கள் உப்பு போட தேவையில்லை. உங்களுக்கு எதில் போடணும்னு தோணுதோ அதில் நீங்கள் போட்டுக்கலாம். தேவையான அளவு. எவ்வளோ கீரை போட்டாலும் கொஞ்சமாக ஆகிடும். அதனால் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா வெந்து போயிடுச்சு. நம்ம வதக்கி வச்ச இந்த கீரையை பாசிப்பருப்புலையும் கொட்டிக்கலாம், இல்லை பருப்பை தூக்கி கீரையிலையும் கொட்டிக்கலாம். நான் எதில் கொட்டலான்னு யோசிக்கும்போது அவ்வளோ பெரிய குண்டானில் எதுக்கடா அது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் பருப்புலேயே தூக்கி கொட்டி கொஞ்சம் ரெண்டு கொதி விட்டு இறக்குனா சூப்பரான keerai koottu சூப்பராக ரெடி ஆகிடும். அதில் நீங்கள் உங்களுக்கு வேணும்னா கடைசியாக மிளகுத்தூள் போட்டு சோம்புத்தூள் போட்டுக்கலாம். எனக்கு சளி பிடிச்சிருக்கு அப்படின்றதுனால மிளகுத்தூள் நிறையா சேர்த்துக்கிட்டேன். அது கூடயே சுட சுட சோறு, அப்பளம், வத்தல், இந்த keerai koottu வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கும். இது கூட ஏதாவது ஒரு வகை ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது அமிர்தமோ அமிர்தம்னு சொல்லலாம். ஆரோக்கியத்துடன் ஆனந்தமாக இருப்போம். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Keep supporting us.